Hi everyone, welcome to A T K All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷம் உள்ள சில செடிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மனித இனம் தோன்றுவதற்கு முன்னாடியே தாவரங்கள் தோன்றிவிட்டது. தாவரங்கள் இல்லை அப்படின்னா பிற உயிரினங்கள் வாழ்வதற்கு இங்கு வாய்ப்புகள் கிடையாது. எல்லா வகையான தாவரங்களும் மனிதனுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில தாவரங்கள் மிக கொடியதாக இருக்கிறது. அதில் சிலது நம்ம தினமும் பார்க்கக்கூடிய தாவரங்களாகவும் இருக்கிறது. சில வகையான செடிகள் பார்ப்பதற்கு மிக கொடூரமாக இருக்கும், ஆனால் அவை நமக்கு தீங்கு தராது. ஆனால் சில தாவரங்களோ பார்ப்பதற்கு சாதுவாக இருக்கும். இவைகள் கொடிய விஷத்தன்மை வாய்ந்த தாவரங்களாக இருக்கிறது. ஆபத்தான செடிகள் பட்டியலை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது sarpakantha. மூலிகை தன்மை வாய்ந்த தாவரங்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இவை பலவித பாதிப்புகளை மனிதனுக்கு தரவல்லது. முன்னாள் அமெரிக்க பிரசிடென்டான ஆப்ரஹாம் லிங்கன் அவர்களின் தாயை இந்த மரத்தின் பால் தான் காவு வாங்கியதாம். இதிலிருந்து வெளியாகும் பால் அதிக விஷத்தன்மை கொண்டது. இரண்டாவதாக ஊமத்தம் செடி. பார்ப்பதற்கு மிக சாதுவாக இருக்கும் இந்த செடி பயங்கர விஷத்தன்மை மிக்கது. இந்த செடியை சாலை ஓரங்களில் நாம் அதிக அளவில் பார்த்திருக்கலாம். இதன் காய் மருத்துவ பயன்பாட்டிற்காக பயன்படுகிறது. இதன் அருகில் செல்லும் போது இதன் தன்மையை மறந்து விடாதீர்கள். மறந்தும் இந்த செடியை உடலின் நோயிற்கோ அல்லது காயத்திற்கோ உபயோகிக்க வேண்டாம். இந்த செடியில் மருத்துவ குணமும் உள்ளது மற்றும் விஷத்தன்மையும் இருப்பதாக கூறப்படுகிறது. மூன்றாவதாக இரத்தம் கக்கிய செடி. பார்ப்பதற்கு சற்றே கோரமாக இரத்தம் கக்கிய வடிவில் இந்த செடி இருக்கும். இதனை ஆங்கிலத்தில் bleeding tooth fungus என்றும் அழைப்பார்கள். இவற்றை நீங்கள் தொட்டால் பிறகு உங்களுக்கு இரத்தம் கக்க தொடங்கிவிடுமாம். இந்த வகை செடிகளிடம் கட்டாயம் ஒரு அடி தள்ளியே நிற்க வேண்டுமாம். நான்காவதாக amanakku செடி. amanakku எண்ணெய் பல பயன்களை மனிதனுக்கு தரவல்லது. ஆனால் இதன் விதையை அப்படியே சாப்பிட்டால் உடனடியாக உங்களின் உயிரை பறித்துவிடும். சாப்பிட்ட சில மணி நேரத்திலேயே வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மரண படுக்கைக்கு சென்று விடுவீர்கள். இயற்கையாகவே விஷத்தன்மை கொண்ட செடியாக இது கருதப்படுகிறது. ஐந்தாவதாக சிவப்பு காளான். எந்த ஒரு தாவரமும் கண்ணை கவரும் விதத்தில் இருந்தால் நிச்சயம் அதனிடம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இந்த வரிசையில் சிவப்பு காளானும் அடங்கும். ரம்மியமான செக்கச்சிவந்த தோற்றம் கொண்ட இந்த காளானை தொட்டாலோ அல்லது உணவாக சமைத்து சாப்பிட்டாலோ அவ்வளவுதான், உயிர் பிரிந்துவிடக்கூடும். ஆறாவதாக arali செடி. arali செடியின் பயங்கர தன்மையை பல படங்களிலும் வரலாற்று குறிப்புகளிலும் நாம் அறிந்திருப்போம். குறிப்பாக அந்த காலத்தில் பெண் குழந்தைகளை பிறந்தவுடன் கொல்வதற்கு இந்த செடியின் விதையைத்தான் பயன்படுத்தினார். மேலும் இதனுடைய இலைகளிலும் விஷத்தன்மை அதிகம் உள்ளது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஏழாவதாக deadly night shade. இந்த செடி பெயரிலேயே சாவை கொண்டுள்ளது. இது பார்ப்பதற்கு மணத்தக்காளி செடியை போன்று தோற்றமளிக்கும். மணத்தக்காளி செடி என்று நீங்கள் இதனை பயன்படுத்தினால் அவ்வளவுதான், சாப்பிட்ட உடனேயே மரணம் உங்களை அடைந்துவிடும்.
குழந்தைகள் விளையாடும் போது இது போன்ற செடிகளிடம் இருந்து பாதுகாப்பாக பார்த்து கொள்ளுங்கள். எட்டாவதாக குன்றிமணி கொடி. விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு கண்ணை வழங்கும் செடிதான் இது. இந்த செடியிலிருந்து வரும் பட்டாணி போன்ற விதைதான் விஷத்தன்மை மிக்கது. பார்ப்பதற்கு சிவப்பு மற்றும் கருப்பு நிறம் கலந்து இருக்கும் இந்த விதைகளை குழந்தைகள் விழுங்கிவிட்டால் அவ்வளவுதான், மரணம் ஏற்படுமாம். இதில் எந்த வகை செடியாக இருந்தாலும் அதை கையாளும் போது அதன் தன்மையை உணர்ந்து கொண்டு தொடவோ அல்லது பயன்படுத்தவோ செய்யுங்கள். மேற்சொன்ன செடிகளின் மீது எப்போதும் ஒரு கவனம் இருத்தல் அவசியம். Thank you.